மைக்கேல் ஜாக்சனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாப் இசை உலகில் முடிசூடா மன்னன் தான் மைக்கேல் ஜாக்சன் அவர்கள். அவர்கள் தனது இசையாலும் அதிசய நடனத்தாலும் பல இளம் நெஞ்சுகளை கட்டி போட்டு பெருமைக்கு சொந்தக்காரராக இருந்து கொண்டிருக்கிறார். யாருமே எண்ணி பார்க்க இயலாத அளவிற்கு பணமும் புகழும் பெற்ற இவர் வாழ்க்கை முடிந்தவரை அவர் இஷ்டம் போலத்தான் வாழ்ந்து 50 வயதிலேயே மரணம் அடைந்திருக்கிறார். மைக்கேல் ஜாக்சன் குடும்பத்தில் எட்டாவது வாரிசு. வசதியான குடும்பம் அல்ல. அவரது குடும்பம் கஷ்டங்களுக்கு இடையே மொத்த குடும்பத்திற்கும் இசையின் மீது ஈடுபாடு அதிகம். அதன் காரணமாகவே ஐந்து சகோதர சகோதரிகள் ஒன்று சேர்ந்து ஜாக்சன் என்னும் பெயரில் இசைக்குழு நடத்தியிருக்காங்க. காலப்போக்கில் மைக்கேல் மட்டும் தனியாக இசைக்கோர்வையை பாடல்களை எழுதி கச்சேரிகளை நடத்த ஆரம்பித்திருக்கிறார். 1971ஆம் ஆண்டு தனிப்பட்ட நபராக தொடங்கிய அவரது வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றது அப்படின்னே சொல்லலாம். அவரது பாடல்கள் புதுமையாகவும் கேட்க புது ரத்தம் பாய்ச்சியது போலவும் இருந்திருக்கிறது. இவருக்கு முந்தைய மாபெரும் இசைக்கலைஞரான எஸ்.வி.எஸ். பிராய்சியின் இசையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டிருந்திருக்கிறார். அவர் இசையில் Off the Wall, Beat It, Thriller போன்ற இவரது இசை ஆல்பங்கள் பெருமளவிலே விற்பனை சாதனை புரிந்திருக்கின்றன. ஐந்தே வருடங்களில் பல மில்லியன் டாலருக்கு சொந்தக்காரராகியிருக்கிறார் மைக்கேல் ஜாக்சன் அவர்கள். மைக்கேல் ஜாக்சன் வெறும் பாடகராக மட்டுமல்லாமல் நன்றாக நடனமாடக்கூடிய திறமையும் பெற்றிருந்திருக்கிறார். அதற்காக அவர் கடுமையாக உழைத்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். அதன் காரணமாகவே பாடகர் டான்சர் ஜெப்பியிடம் இருந்து மூன்வாக் நடனத்தையும் கற்றுக்கொண்டு முடித்திருக்கிறார். மேலும் அவர் தனது இசை ஆல்பங்களுக்கு தானே பாடல் வரிகளையும் எழுதி நாட்களில் நவ நாகரிக ஆடைகளுடன் அறிமுகம் செய்யும் அளவுக்கு புகழ் பெற்றிருக்கிறார். அவர் அணிந்தார் என்பதற்காகவே பல பிராண்டுகளின் விலை கண்ணாபின்னாவென்று கூரையை பிச்சுக் கொண்டு உயர்ந்திருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் இருந்திருக்கிறது. 80களின் இறுதியில் 90களின் ஆரம்பமும் அவரது பொற்காலம் என சொல்லலாம். அவர் வெளியிட்ட டேஞ்சர்ஸ், த்ரில்லர், பீட் it போன்ற இசை ஆல்பங்கள் அமெரிக்கா, ஐரோப்பியா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதுமே பிரபலமாகியிருந்தது. இந்தியாவிலும் அவருக்கென தனி ரசிகர் கூட்டமே உருவாகியிருந்தது அப்படின்னே சொல்லலாம். த்ரில்லர் இசை ஆல்பம் தான் உலகில் அதிக விற்பனை செய்யப்பட்ட ஆல்பமாக இன்று வரைக்குமே இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல பில்லி ஜீன் என்ற பாடலை மேடையில் பாடும்போதுதான் அவர் மூன் வாக் எனப்படும் நடன அசைவை நிகழ்த்தி காட்டினார். அந்த அதிசயத்தை பார்த்தவர்கள் அது உண்மையா என்று நம்ப கொஞ்ச நேரம் பிடித்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அமெரிக்க அதிபர் அழைத்தும் சிறப்பிக்கக்கூடிய அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு நபராகவே இருந்திருக்கிறார். எந்த அளவுக்கு புகழ்பெற்று பணமும் மைக்கேல் ஜாக்சன் பெற்றாரோ அதே அளவுக்கு அவர் சர்ச்சைகளுக்கும் பேர் போன ஒரு நபராகத்தான் இருந்திருக்கிறார். ஆரம்பத்தில் அவருடைய பாடல்கள் கருப்பினத்தவரின் அடையாளமாக முன்னிறுத்தப்பட்டது. காலப்போக்கில் அந்த பிம்பம் உடைய ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு ஏற்றால் போல் விட்டிலிகோ மற்றும் சரும நோயால் பாதிக்கப்பட்ட மைக்கேல் ஜாக்சன் தோலின் நிறத்தை இழந்து வெளிர் நிறமாக மாறத் தொடங்கியிருக்கிறார். ஆங்காங்கே தென்படும் இந்த குறைபாட்டை போக்க அடிக்கடி அவர் பிளீச்சிங் செய்து கொண்டிருக்கிறார். தான் அதை விரும்பி செய்வதில்லை, மக்கள் தன்னை விமர்சிப்பதை ஏற்க முடியாமல் செய்வதாக அவர் ஒப்புக்கொண்டார் அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவில் கூட அவர் அதிக முறை பிளாஸ்டிக் சர்ஜரி செய்தது தான் வெள்ளை நிறத்தை பெற்றார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருந்தது.
இப்படி பெரும் பணமும் புகழும் கொண்ட மைக்கேல் ஜாக்சன் வீழ்ந்தது செக்ஸ் புகாரால் அப்படின்னே கூட சொல்லலாம். அதுவுமே ஓரினை சேர்க்கை சர்ச்சை காரணத்தால். மேலும் இந்த குற்றத்தை அவர் சில சிறார்களிடம் நிகழ்த்தியதான் அவரது புகழ் மங்கத் தொடங்கியதற்கு முக்கிய காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. உலகம் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னாலுமே 1993ஆம் ஆண்டு அவரது நண்பரின் மகனின் மூலமாகவும் பின்னர் 2005ஆம் ஆண்டு இந்த குற்றத்தை செய்தார் என்ற சர்ச்சை கிளம்பின. ஆனால் ஒரு முறை கூட போலீசாரால் குற்றத்தை நிரூபிக்க முடியல. ஜாக்சன் கோர்ட்டுக்கு வெளியே இதனை சுமூகமாக முடித்துக் கொண்டார் என்று கூறப்படுறாங்க. 2000களில் அவரது ஆல்பங்கள் பெரிதாக போகல அப்படின்னு சொல்லலாம். மேலும் பல இசைக்கலைஞர்கள் குழுக்கள் வந்து பிரபலமடைந்த காரணங்களாலும் மக்களின் ரசனை பாப்பிலிருந்து ராப் மெலடி என்று மாறிவிட்ட காரணத்தாலும் இவரால் பழைய புகழை பெற முடியல. பேக் ரீப் மற்றும் பாய்ஸ், மடோனா, பிரிட்னி ஸ்பியர்ஸ் என்று பெரிய கூட்டமே வளர்ந்துவிட்ட காரணத்தால் தனது புகழை மீட்டெடுக்க வேண்டிய this ice it என்னும் புதிய ஆல்பத்திற்காக கடுமையாக உழைத்தார் மைக்கேல் ஜாக்சன் அவர்கள். ஆனால் யாருமே எதிர்பாராத வண்ணம் 50வது வயதிலே மரணமடைந்தார். அதற்கு காரணம் அவர் அதிகப்படியான மருந்துகளை எடுத்துக்கொண்டதுதான் அப்படிங்கிற தகவல் அப்போதே வெளியாகி இருந்தது. மாபெரும் இசைக்கலைஞன் புகழ் கொட்டும் மடிந்து போனார். இருந்தாலும் இறந்தாலும் அவர் புகழ் இன்று வரைக்குமே இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.